உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் கடையில் நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்து வாங்கிய ரம் வகை மதுபானத்தை பாதி குடித்ததாகவும் அது வழக்கத்திற்கு மாறாக அதிக மயக்கம் ஏற்பட்டதாகவும் வாடிக்கையாளர் ஒருவர் புகார் தெரிவித்துள்ளார். அந்த மதுபானம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதாகவும் பழைய மதுபானத்தை தனக்கு கொடுத்ததாகவும் கூறிய அவர் டாஸ்மாக் ஊழியருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த காட்சி சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது.
டூப்ளிகேட் சரக்கா நான் கேட்டேன். நான் இப்போ யதார்த்தமாக நான் கேட்கும் போது வந்து பார்த்தா மூணு மூணு நாலு வருஷத்துக்கு சரக்கை நீங்கள் குடிக்கிறீங்க. நீங்கள் ஆ எவன் சாவுறது சார்? குடலில் வந்ததுனாக்கா நீங்கள் எதுவுமே செக் பண்ண மாட்டீங்க.
தலைவர் எப்போ தலைவர் அது? எப்போ வாங்கினது?
மூணு வருஷத்துக்கு சரக்குண்ணா இது.
எப்போ வாங்கினது?
இப்போ நான் மதியம் நான் ஒரு ஒரு மணி நேரம் தான் ஆகுது. நான் விடவே மாட்டேன் இது.
என்ன தெளிவா செத்து போயிட்டா என்ன பண்ணுவா?
டாஸ்மாக் தானே?
நீ உயிரை குடிப்பியா?
ஓ நானா அநியாயம்.
ஆ, உயிரை குடிப்பியா?
நான் இதோ போட்டுக்கு பாரு, நான் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்றுண்ணா. ஆ
சாமி.
நான் யாருன்னா பேசுற மாதிரி இல்லை. நான் சார் நான்.
இதுகுறித்து டாஸ்மாக் கடை ஊழியரிடம் கேட்டபோது குடோனிலிருந்து அனுப்பப்படும் மதுபான பாட்டில்களையே விற்பனை செய்து வருவதாகவும் ரம், பிராண்டி, ஓட்கா உள்ளிட்ட மதுபான வகைகளுக்கு காலாவதி தேதி இல்லை என்றும் பியர் பாட்டில்களுக்கு மட்டுமே காலாவதி தேதி உள்ளதாகவும் தெரிவித்தார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.